இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். ஒரு மாதத்திற்கு முன்பு பாஜகவும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து வாக்கு திருட்டின் மூலமாகத்தான் இந்தியாவில் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறது என்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தினார் நம்முடைய ராகுல் காந்தி. அதற்காக அவர் தேர்வு செய்த இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஆலந்த் என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் இன்றைய தினம் இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் வந்திருக்கிறது. புயலை கிளப்பி இருக்குன்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஆலந்த் என்று சொல்லக்கூடிய சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை நீக்குவதற்கு 4.8 லட்சம் ரூபாய் லஞ்சமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது இன்றைக்கு ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இரவில், அதாவது 1:30 மணிக்கு இந்தியாவே தூங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் 1:30 மணிக்கு பாஜகவும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து வாக்காளர்களுடைய பெயர்களை டிலீட் செய்வதற்கான ஆட்களை நியமித்திருக்கிறார்கள். ஒரு வாக்காளரை நீக்குவதற்கு 80 ரூபா, சரியா? அப்படி 4.8 லட்சம் ரூபாய் லஞ்சமாக கொடுத்திருக்கிறார்கள். இதை யாரு தெளிவாக சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, கர்நாடக சிறப்பு புலனாய்வு குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில தான் இதை சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வாக்காளர் நீக்கத்திற்காக சமர்ப்பிக்கப்பட்ட ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் சம்பந்தப்பட்ட ஆபரேட்டர்களுக்கு ரூபாய் 80 லஞ்சமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் ரூபாய் 4.8 லட்சம் பணம் வாரி இறைக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவர்கள் இன்றைக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். நீங்க இன்றைக்கு காலையிலிருந்தே ஒரு செய்தி ஓடிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, பீகாரில் கொண்டு வரப்பட்ட SIR என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் தமிழ்நாட்டிற்கும் வருகிறது அப்படின்னு. உடனடியாக தமிழ்நாட்டு மக்கள் தங்களுடைய சமூக ஊடகங்களில் ஒரு செய்தியை சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். வாக்கு திருடன் வருகிறான், ஜாக்கிரதை அப்படின்னு. ஆமாம், பெரும்பாலான மாணவர்கள், இளைஞர்கள் எல்லாம் தங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் அதை போடுறாங்க. ஏன்னா இதுதான் நடந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. கூடுதலான ஒரு செய்தியை சொல்கிறேன். காலையில் இது தொடர்பாக ஒரு நண்பர் வந்து ஃபோன் பண்ணியிருந்தார். அவர் சொல்கிறார், அதாவது மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு ஒவ்வொரு மாநிலங்கள்லையுமே 2 கட்டம், 3 கட்டம், 5 கட்டம், 7 கட்டமாக தேர்தல் நடத்துகிறாங்க இல்லையா, இது எதுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், எதுக்கு? அவங்களுக்கு சாதகமாக, பாஜகவுக்கு சாதகமாக இருக்கணுங்கிறதுக்காக இப்போ இது பண்ணுறான். சாதகம்னா என்ன சாதகம் அப்படின்னு கேட்டார். எனக்கு புரியலையே, சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கு இந்தியாவில் பல இடங்களில் ஒரு நபருக்கு 2 ஓட்டு அப்படிங்கிறத பாஜகவும் தேர்தல் ஆணையம் சேர்ந்து செஞ்சிட்டு இருக்கிற தில்லுமுள்ளு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு போய் ஓட்டு போடுறதுக்கு அந்த காலம் இதற்கான விஷயத்திற்காக இந்த மாதிரி 3 கட்டம் 4 கட்டமாக பிரித்து வைத்திருக்கிறார்கள்.
அதுதான் இவர்களுடைய திட்டம். மற்றபடி நீங்கள் மகாராஷ்டிராவில் என்ன, அது ஒரு பதட்டமான இடமா? இல்லை. அல்லது கர்நாடகம் என்ன பதட்டமான இடமா? இல்லை. அப்போ இது போன்ற மாநிலங்கள்லேயே 2 கட்டம் 3 கட்டம்னு ஏன் தேர்தல் ஆணையம் செயல்படுது அப்படின்னா, இவர்கள் தயார் செய்து இருக்கக்கூடிய 2 வாக்குகளோடு தயார் செய்திருக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க இல்லையா, இவங்க வந்து வாக்களிப்பதற்கு வசதியாக இந்த தேர்தலை கட்டம் கட்டமாக நடத்துவது என்கிற முடிவுக்கு தேர்தல் ஆணையம் வந்திருக்கிறார்கள். நான் சொல்வது உண்மையா அப்படின்னு அவர் கேட்டார். இப்போ நான் சொன்னேன், ஆமாம் சரிங்க, நீங்கள் சொல்கிறது சரிதான் போல இருக்கே, இப்படி ஒரு திட்டம் இவங்களுக்கு பின்னாடி இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியலையே, சரிதானே நீங்கள் சொல்கிறது ஓரளவுக்கு உண்மையாக தானே இருக்குது. அவர் இன்னொன்று சொல்கிறாரு, இந்த பெர்சன்டேஜ் கணக்கெல்லாம் நம்பக்கூடாது. இப்போ ஆம் ஆத்மிக்கு டெல்லியில் வலுவான ஒரு பிடிப்பு இருக்கிறது, congress கட்சிக்கும் வலுவான பிடிப்பு இருக்கிறது. சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வாக்கு சதவீதம் அவர்களுக்கு விழுந்திருக்கிறது. இவர் 2 பேரும் இணைந்து பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கிறார்கள். ஆனால் 7 இடங்களிலும் பாஜக வெற்றி பெறுகிறது. அது எப்படின்னு கேட்குறாங்க. கரெக்டு தானே? கரெக்டு தானே? எப்படி இது சாத்தியம்? ஒரு 4 இடத்திலாவது குறைந்தபட்சம் ஆம் ஆத்மியும் congress உம் இணைந்து நிற்கும் போது வெற்றி பெற வேண்டாமா? ஏன் அது நடக்கவில்லை? அப்போ இதற்கு பின்னால வந்து மிகப்பெரிய திட்டங்களோடு தேர்தல் ஆணையம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய தில்லுமுல்லுகளை பாஜகவிற்காக செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர் கடைசியில் என்ன சொன்னார் அப்படின்னா, இதை யார் தட்டி கேட்பது? கரெக்டு தான். ஒரே ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். 2024 செப்டம்பரில் உத்தரப்பிரதேசத்தில் குந்தர்கி என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். இந்த குந்தர்கி என்று சொல்லக்கூடிய இடத்துல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்ற சட்டமன்ற வேட்பாளர் அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, பாராளுமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு வெற்றி பெற்று சென்று விடுகிறார். இப்போ இந்த சட்டமன்ற தொகுதி காலியாகிறது. அங்கே வந்து தேர்தல் நடக்குது. இந்த இடத்துல முகமது ரிஸ்வான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் சமாஜ்வாடி கட்சியினுடைய சார்பாக போட்டியிடுகிறார். அந்த இடத்துல 92ல் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட காலத்தில் தனித்தனியாக கட்சிகள் பிரிந்து நின்றதுனால ஒரே ஒரு முறை மட்டும்தான் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. கடந்த 25 வருடங்களில் பாஜக அந்த இடத்துல டெபாசிட் கூட வாங்கினது. இப்போ இந்த இடத்துல முகமது ரிஸ்வான் போட்டியிடுகிறார். அவர் கடந்த 3 தேர்தல்களிலுமே மகத்தான வெற்றியை பெற்றவர். கூடுதலாக அந்த குந்தர்கி என்று சொல்லக்கூடிய தொகுதி வந்து 65% முஸ்லீம் மக்கள் இருக்கக்கூடிய பகுதி. குறிப்பாக ஒரு 40% இருந்தாலே bjp எல்லாம் அங்கே வந்து டெபாசிட் இழக்கும். ஆனால் என்ன தெரியுமா நடந்தது அந்த குந்தர்கி பகுதியில்? முகமது ரிஸ்வான் என்று சொல்லக்கூடிய 65% அதிகமான மக்கள் வசிக்க, முஸ்லீம் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் பாஜகவினுடைய வேட்பாளர் வெற்றி பெறுகிறார். இது இந்த ஓட்சோரி என்கிற விஷயம் எல்லாம் மன்னிக்கவும், இந்த 2024 மோடி அவர்கள் வெற்றி பெற்றார் அல்லவா, அதற்கு பிறகு நடைபெற்ற இடைத்தேர்தலில் நடந்த சம்பவத்தை நான் சொல்கிறேன். ஏன்னா 2024 பாராளுமன்ற தேர்தலை இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன்னா வாக்குகளை திருடித்தான் மோடியும் பாஜகவும் வெற்றி பெற்றிருக்கிறது என்று ராகுல் காந்தி உட்பட எல்லாருமே குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறார்கள். எலெக்ஷன் கமிஷன் கிட்ட அது தொடர்பான எந்த கேள்விகளுக்கும் பதில் இல்லை, அவங்க திக்கு முக்காடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இன்றைக்கு ஆலந்த் தொகுதியில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது இன்றைக்கு வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கு. பணத்தை கொடுத்து அதிகாரத்தை காட்டி பயமுறுத்தி என்ன வேணாலும் நாங்கள் செய்வோம், எங்களுக்கு தேவை அதிகாரம்தான். இது ஒரு பாசிச மனப்பான்மை. அப்போ எவ்வளோ பெரிய சிக்கல் இருக்கிறோம்னா, இது இன்னொரு மனசை ரொம்ப வருத்தப்படக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? 6ஆம் தேதி நவம்பர் வந்து பீகார் எலெக்ஷன் தேர்தல் நடக்கவிருக்கு. 4ஆம் தேதி தான் இந்த SIR, அதாவது 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கம் செஞ்சுருக்காங்க இல்லையா பீகாரில், அது குறித்தான விசாரணை 4ஆம் தேதி தான் சுப்ரீம் கோர்ட் நடத்துது. என்ன நடக்க போகுது? அப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? தேர்தல் எதுக்குங்க நடத்தணும்? இன்றைக்கி தேஜஸ்வி யாதவ் வந்து பீகாருடைய முதலமைச்சர் வேட்பாளர், அங்கே ஒரு ஒற்றுமையாக அவர்கள் களத்தில் இருக்கிறார்கள். உண்மையில் தேர்தல் ஜனநாயக பூர்வமாக நடக்கும் பட்சத்தில் டெபாசிட் வாங்க மாட்டாங்க bjp-காரன் அந்த இடத்துல. அந்த அளவுக்கு மக்கள் கோபத்தில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரியான லட்சணத்தில் தேர்தல் நடந்தால் எதற்கு தேர்தல் நடத்தணும் அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. எதுக்குங்க தேர்தல் நடத்தணும்? ரிசல்ட் தான் தெரிஞ்சு போச்சே. 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கம் பண்ணியாச்சு. bjp க்கு எவன்லாம் ஓட்டு போட மாட்டானோ அவனுடைய பெயரெல்லாம் பட்டியலில் இருந்து நீக்கம் பண்ணியாச்சு. நீக்கம் பண்ணிட்டு அவன் தேர்தல்னா இனி இப்போ சுலபமாக வின் பண்ணிடுவானே, அவன் கூட்டணி வின் பண்ணுமே, இதுக்கு எதுக்கு தேர்தல் நடத்தணும்? இப்போ ஜனநாயகம் எவ்வளோ பெரிய ஆபத்தில் இருக்கிறது அப்படின்னு பாருங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.